அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் பெண்களுக்கு தீபாவளி பண்டிகையில் சேலை வழங்கப்படும்.
திருந்த மாட்டல்ல, வருந்த மாட்டல்ல.
திமுகவுக்கு மாற்ற அதிமுக கிடையாது, அதிமுகவுக்கு மாற்ற திமுக கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்ட்டு.
உழைக்கும் மக்களை அவமானப்படுத்துகிற ஒரு கேடுகட்ட அரசு ஆட்சி.
சேலை வாங்குற அளவுக்காட நாங்கள் ஈனங்கிட்டு மானங்கிட்டு சுற்றிட்டு கிடக்கோம். அந்த அளவுக்காட வசதி இல்லாமல் ஒரு சேலை கட்ட பொண்டாட்டி சேலை வாங்கி கொடுக்க முடியாத புருஷன் எதுக்கு பொண்டாட்டி அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்லுவார். அதே மாதிரி தீபாவளிக்கு நம்மளுக்கு சேலை எடுத்து வந்து நம்ம உடுத்திக்கிட்டு தீபாவளி கொண்டாடணுமா, அதுக்கு நம்ம ஒன்றுக்கு ஓட்டு போடணுமா? இப்படி ஒன்றுக்கு வெளிப்படையாக பேசுறதுக்கே ஒரு தைரியம் வேணுங்க. தமிழகத்தில் வட இந்தியர்கள் முழுக்க பாஜக வாக்காளர்கள். தமிழக சரியாக சொல்கிறாருங்க. தமிழ்நாட்டில் இருக்க சில தற்குறி முண்டங்க என்ன பண்ணுது, பிஜேபி தான் ஜெயிக்கும், பிஜேபி தான் இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வடநாட்டுக்காரனுக்கு ஓட்டு போட்டுட்ருக்கோம். நீங்கள் அவனை இந்துவாக பார்க்காம மொழிக்காரனாக பார்த்தீங்கன்னா 10,000 அடி தூரமாக இருப்பான். அவன் நம்ம மொழியை வந்து இழிவுபடுத்திக்கிட்டு இருப்பான். ஆனால் மதத்து பேரை சொல்லி நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருப்பான். இந்த புரிதல் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தமிழ்நாட்டுக்காரன் ஒரு தமிழனுக்கு ஓட்டு போடுவான். இல்லைன்னா இந்த சங்கி கூட்டம் மதம் மதன்ட்டு அவனை பின்னாடி போய் உங்களை மதம் பிடிக்க வச்சு அவனும் நம்ம மண்ணையும் மொழியையும் முழுக்க அழித்து வட இந்தியக்காரனுக்கு இங்கே நம்ம நிலத்தை பட்டா போட்டு கொடுத்துருவான். இங்கே வந்து மத அரசியல் சாதி அரசியலை தாண்டி மொழி அரசியல் தான் ரொம்ப முக்கியம். அண்ணன் சீமான் பேசுகிறது மொழி இனம் தான் நம்மளை பாதுகாத்து வழி நடத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு இந்த சங்கி கூட்டம் தயவு செய்து தெரிஞ்சுக்கிடுங்க. சீமான் அண்ணனுக்கு 26ல் ஓட்டு போடுங்க.
யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.